ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம காளியம்மா, முத்துவேல், சிவனாட்டி மூணு பேருமே மறுபடியும் ஜெயிலுக்கே போயிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு சந்திரகலா வந்து காளியம்மாவை பார்க்க வராங்க. அப்போ காளியம்மா கிட்ட கேட்குறாங்க, என்ன அத்தை மறுபடியும் ஜெயிலுக்குள்ளேயே போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு காளியம்மா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த கார்த்தி பையன் வெளியில் வந்து ரொம்பவே எங்களை போட்டு பாடாப்படுத்துகிறான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் பாம்பு வச்சுட்டான். வீட்டில் பாம்பு வச்சது மட்டும் இல்லாமல் காரில் வேற பாம்பு வச்சு காரையும் வெடிக்க வச்சுட்டான். இப்படியே போனால் எங்கள் உசுருக்கு உத்தரவாதம் இருக்காது. எங்களுக்கு பாதுகாப்பான இடம் இந்த ஜெயில் தான். அந்த கார்த்தி பையனை சும்மா விடக்கூடாது. இதுதான் சந்திரா சரியான நேரம். அந்த சாமுண்டேஸ்வரியை எப்படியாவது பழி போட்டு ஜெயிலுக்குள்ளே அனுப்பணும். அப்போ தான் என்னோட வெறி அடங்கும் அப்படிங்கிற மாதிரி காளியம்மா சொல்ல, இதை கேட்ட சந்திராவும், சீரியத்தை என்ன பிளான் வச்சுருக்கீங்க அதை கரெக்டாக சொல்லுங்கள், நான் அதுபடியே பண்ணி சாமுண்டேஸ்வரியை உள்ளத்துக்கே வச்சுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட காளியம்மாவும் அவங்களோட பிளானை சொல்லிடுறாங்க. அப்போது சந்திரா சொல்கிறாங்க, கவலையப்படாதீங்க, நான் கரெக்டாக இதை பண்ணி முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து என் அக்கா கிட்ட பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி இந்த ஸ்வீட் பாக்ஸையும் இங்கே ஒரு புடவையும் இருக்குது, அதையும் வச்சு நீங்கள் கண்டிப்பாக என் பொண்ணோட கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவை இன்வைட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நடக்கிறத நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டால் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இதனால எங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதே மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அங்கே நடித்தா போதும், கரெக்டான நேரத்தில் போலீஸ் அங்கே வருவாங்க. அந்த நேரம் பார்த்து சாமுண்டேஸ்வரி லஞ்சம் வாங்கினதை அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உங்ககிட்டயும் விசாரிப்பாங்க, நீங்கள் சொல்லணும் அந்த மேடம் என் பொண்ணுக்காக வேலை கேட்டிருந்தேன், அதுக்காக லஞ்சம் கேட்டாங்க, நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடணும். அப்பதான் எங்கள் அக்காவை தூக்கி உள்ளே வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட ரெண்டு பேருமே இப்படி தானே மேடம், நாங்கள் சூப்பராக நடிச்சிடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வராங்க. இங்கே வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஒரு பர்சனல் நம்பர் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த பர்சனல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்போ இந்த நம்பர் வந்து எடுக்கலை, ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா என் தங்கச்சியோட நம்பர் நான் தரேன், அதுக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது குறைனா அதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அங்கே ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஏன் மேடம் அதான் ராஜா தம்பி நல்லா தானே பார்த்துட்டு இருந்தாரு, அவர் ஏதாவது ஒரு பிரச்சனைனா தானும் வந்து சரி பண்ணிட்டு போயிடுவாரு, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சாமுண்டேஸ்வரி செம்ம கோவப்படுறாங்க. நிறுத்துங்க, அவனை என் மாப்பிள்ளைன்னு சொல்லவே சொல்லாதீங்க, இனிமேட்டு அவனுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லை, இனிமேட்டு இந்த பர்சனல் நம்பருக்கு தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லணும், அவனுக்கு யாருமே எந்த தகவலும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க. அப்போ தான் அந்த ரெண்டு பேரும் வராங்க. மேடம், என் பொண்ணுக்கு நாங்கள் கல்யாணம் வச்சுருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு ஐஸ் வச்சு எப்படியோ அந்த ஸ்வீட் பாக்ஸையும் பத்திரிக்கையும் கொடுக்குறாங்க. இதையும் நம்ம சாமுண்டேஸ்வரி வாங்கிட்டு கண்டிப்பாக நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த நேரம் பார்த்து நம்ம சந்திரா வந்து அந்த அதிகாரிங்களுக்கோ ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே சாமுண்டேஸ்வரி வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஒருத்தவங்களுக்கு வேலை ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளை சீக்கிரமாக வந்து பிடிச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த அதிகாரி கேட்குறாங்க, சரிம்மா நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, நான் யாராக இருந்தால் என்னையா, அதான் நான் உனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன்ல, நீ ஆகிற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
சந்திராவோட பேச்சை கேட்டுட்டு அந்த அலுவலகத்துக்கு அங்கே அதிகாரிங்கெல்லாம் வந்துடுறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி எதுக்காக இவங்களாம் இப்படி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நின்று பேசுகிறாங்க. என்ன சார் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அந்த அதிகாரி சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ சாமுண்டேஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன சார் சொல்கிறீங்க, நான் லஞ்சம் வாங்கினேனா? அப்படியெல்லாம் நான் யார்கிட்டயுமே வாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அதிகாரி சொல்கிறாங்க, இந்த ரெண்டு பேர்கிட்டையும் நீங்கள் லஞ்சம் வாங்கினதான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, சார் அவங்க இன்விடேஷன் வைக்க தான் வந்தாங்க, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அங்கே செக் பண்ணி பார்த்தப்ப அந்த ஸ்வீட் பாக்ஸ்குள்ளே ஃபுல்லாக கோல்டு காயினாக இருக்குது. இதை பார்த்ததுமே அந்த அதிகாரிக்கு செம கோவம் வருது. என்னம்மா பஞ்சாயத்து தலைவியாக இருந்துட்டு இப்படி தான் நீங்கள் லஞ்சம் வாங்குவீங்களா, பாருங்க இதில் ஸ்வீட் இல்லை ஃபுல்லாக கோல்டு காயினாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்டால் சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன நீங்கள் ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே இன்விடேஷன் கொடுத்தீங்க, நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அந்த ரெண்டு பேர் சொல்கிறாங்க, என்ன மேடம் உளறீங்க, நீங்கள் தானே என் பொண்ணுக்கு வேலை வாங்கி தரதா சொல்லி எங்ககிட்ட லஞ்சம் கேட்டீங்க, அதில் எங்கே பத்திரிக்கை இருக்குது? பத்திரிக்கைலாம் ஒன்றும் இல்லை சார், என் பொண்ணுக்கு வேலை கேட்டு தான் வந்தேன், இந்த அம்மா தான் எனக்கு லஞ்சம் வேணும்னு சொன்னாங்க, அதோட தான் நாங்கள் இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்தோம், எப்படியோ இந்த விஷயம் வெளியில் லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாமுண்டேஸ்வரி மேலே பழிய தூக்கி போட்டுடுறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் கொண்டு வந்து வச்சதுலேருந்தே இந்த ஸ்வீட் பாக்ஸை நான் திறந்து கூட பார்க்கல, என்னையவே ஏமாத்த பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த அதிகாரி சொல்கிறாங்க, என்னம்மா உண்மை தெரிஞ்சிச்சுன்னு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா, நட ஸ்டேஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், நான் எந்த தப்பும் பண்ணாமல் நான் எதுக்காக ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அந்த அதிகாரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நான் வந்து ஒழுங்காக உங்களை மரியாதையாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் இப்படி வம்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் ஊர் மக்கள் முன்னாடி இழுத்துட்டு போக வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன சார் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் மேலே தப்புனா நானே வருவேன், என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சந்திரா கிட்ட கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி, சந்திரா என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, நீயும் தானே இங்கே நின்றுட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, ஆமாம் சார் நானும் தான் இந்த இடத்துல இருந்தேன், இவங்க இன்விடேஷன் வைக்க தான் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அது கேட்ட அந்த அதிகாரி சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்க முடியாதுமா, எங்களுக்கு இவங்க மேலே சந்தேகம் வந்துருச்சு, நாங்கள் இவங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்தி வந்துடுறாங்க. கொஞ்சம் நிறுத்துங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து குரல் கொடுத்தோன்னே சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னது இவன் எதுக்காக இப்போ இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவங்க மேலே எந்த தப்புமே இல்லை சார், இவங்க எந்த லஞ்சமும் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அந்த அதிகாரி கேட்குறாங்க, சரிப்பா நீ யார் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, நான் இவங்களோட மருமகன், எங்கள் அத்தை இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க கிடையாது, எங்கள் அத்தையை மாட்டி விடுறதுக்காக யாரோ இப்படி ஆள் செட் பண்ணி இவங்க மேலே பழிய தூக்கி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இது கேட்ட அந்த அதிகாரி சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படிப்பா உனக்கு தெரியும், நீ அவங்கள காப்பாத்துறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அப்புறம் உன்னையும் நான் உள்ள தூக்கி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, சார் நான் ஸ்ட்ராங்காக எவிடன்ஸ் இருக்க போய் தான் இதை நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே கூட வந்த ரெண்டு பேருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இது, இவன் என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கான், போச்சு நம்ம நல்லா வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அதிகாரி கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க, சரிப்பா ஏதோ எவிடன்ஸ் வச்சிருக்கேன்னு சொல்கிறேன், அதை காட்டு, அதுக்கப்புறமா நான் உன்னை நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் காட்டுறாங்க. அதில் வந்து அந்த ரெண்டு பேருமே யார்கிட்டயோ பேசி காசு வாங்குற மாதிரி இருக்கு. இதெல்லாம் அந்த சிசிடிவி ரெக்கார்டில் பதிவாயிருக்கு. இதை பார்த்ததுமே அந்த அதிகாரி கிளம்பி போறாரு. என்ன சார் இது, இவங்க யார்கிட்டயோ பேசி காசெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னோடனே நம்ம கார்த்தி சொல்றாங்க, ஆமாம் சார், இவங்க வந்து எங்கள் அத்தையை எப்படியாவது உள்ள தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே பொய்யா பழிய தூக்கி போடுறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் விசாரிங்க, அவங்க வாயிலிருந்தே உண்மை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அந்த அதிகாரி வந்து ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. ஒழுங்கா உங்களை இப்படி யார் பண்ண சொன்னதுன்னு உண்மையை ஒத்துக்கோங்க, இல்லைன்னா உங்களை முட்டிக்கு முட்டி தட்டி ஜெயிலில் தூக்கி வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, சார் சார் நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம் சார் அப்படின்னு சொன்னோன்னுமே சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்போ சந்திரா வந்து கண்ணை காட்டுறாங்க, நீங்கள் உண்மையை என்னைய காட்டி கொடுத்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி காட்ட அதுக்கு அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, சார் எங்களை ஒருத்தவங்க இந்த மாதிரியெல்லாம் பேசி சாமுண்டேஸ்வரி மேடத்தை மாட்டி விடுறதுக்காக தான் எங்களை அமுச்சு வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அந்த அதிகாரி சொல்கிறாங்க, அப்போது நீங்கள் பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி இந்த மேடத்தை சிக்க வைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரையும் அடித்து இழுத்துட்டு போகிறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா எவர் இருக்கா அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் மேடம் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சீக்கிரமாக கண்டுபிடிங்க சார், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் எங்கள் அத்தைக்கு சில பேரோட உண்மையான முகம்லாம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து சந்திரகலாவை பார்த்து ஜாடமடையாக சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. என்னதான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை இல்லை, இவனை வீட்டை விட்டு துரத்தி இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா இவன் தான் முன்னாடி வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி அந்த இடத்துல எதுவுமே பேசாம கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்திராவுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அக்காவுக்கு மட்டும் இதுக்கு பின்னாடி நான் தான் இருந்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவு தான், என்னைய வீட்டை விட்டு துரத்திடுவாளே, கூட இருந்தே குழி பறிக்கிறியடி அப்படின்னு சொல்லிட்டு என்னைய என்ன பண்ணுவான்னு யோசிக்க கூட முடியலன்னு சொல்லிட்டு நம்ம சந்திரா வந்து ஒரு பக்கம் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் யாரு பண்ணி இவங்கெல்லாம் பண்றாங்கன்னு தான் தெரியலையே, என்னைய பழி வாங்குறதுல யாரோ ஒருத்தவங்க ரொம்ப மும்மரமா இருக்காங்க. இந்த காரியமா சிவனாண்டி முத்துவேல் 3 பேரும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க, அதை தவிர்த்து யார் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கான்னு தான் தெரியல அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி டீப்பாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சந்திரா தான் இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரி சந்திராவை கழுத்தை பிடிச்சி வெளியில தெளிடுவாங்க. அப்போ இவ்வளோ நாளாக வீட்டில் நடந்த குழப்பத்துக்கு காரணம் எல்லாமே சந்திரா தான் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வரும். ஏன்னா இப்போ நம்ம கார்த்தி வந்து மாட்டிக்கிட்டாரு, இப்போ மாட்ட வேண்டியது சந்திரா மட்டும்தான். சந்திராவோட உண்மையான முகம் தெரியணும்னா கண்டிப்பாக கார்த்தி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி சந்திரா யார் என்னங்கிறத சாமுண்டேஸ்வரி கிட்ட நிரூபிச்சா மட்டும்தான் இந்த சாமுண்டேஸ்வரிக்கு தன்னோட தங்கச்சியோட உண்மையான முகமே தெரிய வரும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.